அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வை வளமாக்கும் அட்சய திருதியை. அட்சய திருதியை அப்படின்னா என்ன? அட்சய திருதி எப்போது வரப்போகுது? இந்த அட்சய திருதி நாட்களில் நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கி எப்படிப்பட்ட பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்சய திருதி வந்துட்டாவே தங்கம் வாங்க வேணும், வெள்ளி வாங்க வேணும் அப்படின்னு பல பேரும் பல அட்சய திருதியை வருவதற்கு முன்னாடியே முன்பதிவு செஞ்சுருவாங்க. அன்றைய நாளில் தங்கத்தை வாங்க ஆசைப்படுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்றைய தினத்தில் தங்கத்தை வாங்கினால் நம்மளுடைய வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனால தான். தங்கம் விற்கிற விலைக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் தங்கத்தை வாங்க முடியுமா? தங்கத்தை வாங்குவதற்கு பதிலாக மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய எந்த மூன்று பொருட்களை வாங்கி வச்சு நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் என்று தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அட்சய திருதி எப்போ வருது அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிந்து வரும் திருதியை தான் அட்சய திருதியை என்று சொல்கிறாங்க. இந்த 2025ஆம் வருடம் அட்சய திருதியானது ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளதுங்க. இந்த நாட்களில் நம்ம பொருட்கள் வாங்குறதுனால தங்கம், வெள்ளி மற்றும் வீட்டிற்கு நிறைந்த மகாலட்சுமி நிறைந்த பொருட்களை வாங்குறதுனால நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. வருதுங்க. மிகவும் விசேஷகரமான ஒன்றாக திகழுதுன்னு சொல்லலாங்க. அன்றைய தினம் காலை 6:35 மணிக்கு மேலே தான் அட்சய திருதியை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுனால சுக்கிர ஓரை 7 மணிக்குள்ளே நிறைவடைகிறது என்பதாலும் சரியாக 6:40 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே நாம் இந்த பொருளை வாங்கி வைத்து குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான வளமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியுங்க. அந்த பொருட்கள் பச்சரிசி, வெல்லம், கல்லுப்பு, வெல்லத்தை வாங்கி வைப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக மாறப்போகும் என்று சொல்லப்படுதுங்க. பச்சரிசியை வாங்கி வைப்பதன் மூலம் வீட்டில் இருக்கும் அன்ன தரித்திரம் நீங்கி தானிய செல்வம் செழிப்பும் ஏற்படுங்க. கல்லுப்பு என்பது மகாலட்சுமி தாயாரோட அம்சம் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருளை பெறுவதற்கு கல் உப்பு உதவுவதாக சொல்லப்படுது. இப்படி இந்த நேரத்தில் வாங்கி வைக்க இயலாதவங்க அன்றைய தினம் 7:30 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே வர வேண்டிய குளிகை நேரத்திலும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாங்க. இந்த பொருட்களை வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக படைக்க வேண்டியது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட நாமத்தை 11 21 என்ற எண்ணிக்கையில் சொல்லி அர்ச்சனை செய்ய வேணும். அடுத்தபடியாக மகாலட்சுமி தாயாரின் 108 போற்றிகளை கூறி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வீடு செல்வ செழிப்போட வாழுன்னு சொல்லலாங்க. மிகவும் எளிமையான இந்த பொருட்கள் நாமும் நம்மளுடைய வீட்டில் வாங்கி வைத்து குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். ஜோதிடத்தின்படி அட்சய திருதியை ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாம் தினமான திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த நாள் இந்து மதத்தில் மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் தானம் செய்வது, தங்கம் வாங்குவது, வீடு தானம் செய்வது மற்றும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. மேலும் அட்சய திருதியை திதியில் சுபகாரியங்களை துவங்க ஏற்ற நாளாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டானது அட்சய திருதியை வருகின்ற ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30 அன்று பிற்பகல் 2:15 மணி வரைக்குமே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த காலை அச்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாது என்று பொருளுங்க. அட்சய திருதி அன்று சின்னதாக எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கூட அது பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. இதனால் அட்சய திருதி அன்று குறைந்தபட்ச அளவிலாவது தங்கம் வாங்க பல பேரும் நினைக்கிறாங்க. இந்த அட்சய திருதியை முகூர்த்த நாளாகவும் மேல் நோக்கி நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அட்சய திருதி அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் உச்ச ராசிகளில் இருக்கிறாரு. மேலும் பல கிரகங்கள் நிலை மிகவும் சாதகமாக இருக்குங்க. திருமணம் அல்லது வேறு எந்த ஒரு புதிய வேலைக்கோ நல்ல நேரம் சரியாக பார்க்க முடியவில்லை அப்படின்னா அட்சய திருதியை அன்று நல்ல வேலையையும் செய்யலாங்க. இந்த நாள் மிகவும் மங்களகரமானதாகவும் புண்ணியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யறதுனால வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். அட்சய திருதி என்பது மிகவும் முக்கியமான நாளாக சொல்லப்படுது. வைசாக மாதம் எனப்படும் சித்திரை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதி தினத்தை அட்சய திருதியை என சொல்லப்படுறாங்க. அட்சய என்ற சொல்லுக்கு அல்ல அல்ல குறையாத பெருகுவது செல்வம் என்று பொருளுங்க. இந்த நாளில் வாங்கும் மங்கள பொருட்கள் செய்யப்படும் தானங்கள் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் 30, 2025 புதன்கிழமை அன்று கொண்டாடப்பட இருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் நாளில் இந்த ஆண்டு அட்சய திருதியை அமைந்திருக்கிறதுங்க. இது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:40 மணிக்கு முடிவதாக சொல்லப்படுதுங்க. அன்று காலை 5:45 மணி முதல் 11:55 வரை பூஜை செய்ய நல்ல நேரமாக சொல்லப்படுதுங்க. தங்கம் வாங்க ஏப்ரல் 29 மாலை முதல் ஏப்ரல் 30 மதியம் 2:15 மணி வரைக்கும் நல்ல நேரமாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் செய்யும் தானம் தர்மம் என்றென்றும் பலன் தருங்க. தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையாகவே இருக்குது. தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி நகைகளை கூட நீங்கள் வாங்கலாங்க. எனவே இந்த நாளில் செய்யும் ஜெபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் போன்ற ஆன்மீக செயல்கள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, இந்த செயல்களோட பலன் எப்போதுமே நம்முடன் இருக்குங்க. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினால் அதிர்ஷ்டமும் வரும் என்று சொல்லப்படுது. இந்த அட்சய திருதி நாளில் அனைவருமே ஏப்ரல் 30 காலை 5:41 மணி முதல் மதியம் 2:15 மணி வரை தங்கம் வாங்க மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குறதுனால பல மடங்கு செல்வம் பெருகுவதாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் லட்சுமி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாங்க. லட்சுமி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். இந்த வருடம் அட்சய திருதி அன்று சோபன் யோகம் உள்ளதுங்க. இது வைகாச சுக்ல பஷ திருதியை திதியில் பகல் 12 மணி வரைக்கும் இருக்குங்க. கூடவே சட்வார்ந்த சித்தி யோகமும் உள்ளது. இந்த யோகத்தில் லட்சுமி நாராயண பூஜை செய்யறதுனால செல்வம் அனைத்துமே பெருகுங்க. லட்சுமி தேவியின் அருளும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. லட்சுமி குபேர பூஜைகள் செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். புதிய தொழில் நம்ம அன்னைக்கு தொடங்கலாம். வீடு மனையும் வாங்கலாம். தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் என்றைக்குமே நிலைத்து நிற்கும்னே சொல்லலாங்க. அட்சய திருதியை ஒரு நல்ல நாளுங்க. இந்த நாளில் செய்யும் செயல்கள் நல்ல ஒரு பலனை எல்லோருக்குமே தருங்க. இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடுறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. திருதியை அப்படின்னா என்ன அப்படின்னா, திருதியை அப்படிங்கிறது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்குதுங்க. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. அமாவாசை நாளையும் பூரணி நாளையும் அடுத்து வரும் மூன்றாவது திதி திருதியை சொல்லப்படுது. இந்த அட்சய திருதி நாளில் உப்பு, அரிசி மற்றும் தேவையான ஆடைகள், ஏதாவது ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாங்க. பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் செய்வது போன்ற சுபகாரியங்களை இந்த நாளில் செய்வது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை அன்று வஸ்திர தானம் செய்வது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தானத்திலேயே தானம் சிறந்த தானம் அன்னதானங்க. அந்த அன்னதானத்தை நீங்கள் கொடுப்பது உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அட்சய திருதி நாளில் இதை மறக்காமல் அனைவரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அட்சய திருதியை நாளில் லட்சுமி தேவியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மகிழ்ச்சிகள் அனைத்துமே பெருகுங்க. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாக சொல்லப்படுது. அதே போல் வெள்ளி கூட நம்ம வாங்கலாங்க. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினால் தங்கம் மென்மேலும் பெருகுங்க என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:45 மணி முதல் பிற்பகல் 2:15 மணி வரைக்கும் தங்கம் வாங்க உகந்த நேரமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் ஏப்ரல் 29ஆம் தேதி மாலையே திருதியை ஆரம்பிக்கிறதுனால அன்றைய தினத்துக்கே தங்கம் வெள்ளி நகைகளை வாங்க நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதிரி வாங்குறதுனால உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இவ்வளோ கடன் பிரச்சனையில் நம்மளால் எப்படி நகை வாங்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஒரு குண்டுமணி பவுனாவது வாங்கலாங்க. இதை ஆண்டுதோறுமே வாங்குவோரவங்களோட அனுபவத்தை நீங்கள் கேட்டால் அது உங்களுக்கு புரியுங்க. அவங்களுக்கு ஆண்டுதோறுமே அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவதை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டால் ஆண்டுதோறுமே நகை வாங்குகிறோம், அதனால் தங்கம் சேர்ப்பதன் காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய கடைகளில் தங்கம் வெள்ளி நகைகளை முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்து அதை அட்சய திருதி நாளில் வாங்கி கொள்ளுவாங்க. அந்த நாளில் ஏராளமானவங்க கடைகளில் குமிஞ்சிருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு குண்டுமணியாவது நகை வாங்கி வீட்டில் வைங்க. உங்களுக்கு வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம அட்சய திருதி எப்படின்னா என்னன்னு பார்த்தங்க. அன்றைய நாளில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் அட்சய திருதி நாளில் நீங்கள் நகை வாங்குறீங்களா அப்படிங்கிறதையும் கீழே சொல்லுங்கள். All views, thank you.